கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் கொண்ட எல்லாம் வல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தீன் அல் இஸ்லாத்தை எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு உன்னதமான மார்க்கமாக படைத்திருக்கிறான் என்றால், இந்த மார்க்கத்திற்குரிய சிறப்பு அம்சமே இதனை ஏற்றுக்கொள்பவர்கள், இதன்படி நடப்பவர்கள், இதனை தங்களுடைய வாழ்வின் நெறியாக ஏற்றுக்கொண்டவர்கள் நிச்சயமாக சிரமத்திற்கும் கஷ்டத்திற்கும் துன்பங்களுக்கும் ஆளாவார்கள் என்பதுதான் இந்த மார்க்கத்தினுடைய சிறப்பு அம்சமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆக்கியிருக்கின்றான். பொதுவாக எந்த ஒரு வழியையும் மக்களுக்கு சொல்லும் பொழுது, இந்த வழியை நீங்கள் பின்பற்றினால் அல்லது இந்த காரியத்தை செய்தால் அல்லது என்னுடைய இந்த ஆலோசனையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு அப்படி நன்மை கிடைக்கும், இப்படி நன்மை கிடைக்கும் என்று சொல்லி மக்களை உற்சாகப்படுத்துவதைத்தான் உலகத்திலே பார்க்கின்றோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாம் மட்டும்தான் இதனை ஏற்றுக்கொண்டால் முதலில் கஷ்டங்களுக்கும் சிரமங்களுக்கும் தான் ஆளாக நேரிடும். ஆனால் இதனுடைய பலன்களையும் இதனுடைய சிறப்பையும் நீங்கள் மறுமையில்தான் உணர முடியும், இவையெல்லாம் ஏற்படத்தான் செய்யும் என்று சொல்லக்கூடிய ஒரே அற்புதமான மார்க்கம் அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாம் தான். அதுபோன்றுதான் அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே நான் உண்மையாக இந்த மார்க்கத்தை நேசித்தால், உண்மையிலே இந்த மார்க்கத்தை பின்பற்றினால், அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாத்தை அற்புதமாக பின்பற்றி நடக்க வேண்டும் என்ற ஆர்வம் நமக்கு ஏற்படுமேனால், முதல்ல ஏற்படுவது நமக்கு ஏற்படுவது அதனால் பெரிய வெற்றியோ அல்லது மிக சந்தோஷமோ மகிழ்ச்சியோ குதூகலமான முடிவோ ஏற்படாது. மாறாக சிரமங்களும் இன்னல்களும் தான் ஏற்படும் என்பது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் நியதி. இதுதான் அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாத்தினுடைய ஒரிஜினாலிட்டியினுடைய மிக முக்கியமான அத்தியாவசியமான அம்சமாகும். அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாம் இதுதான் உண்மையான மார்க்கம் என்பதற்கு இது ஒரு அற்புதமான வழிகாட்டி, அற்புதமான ஆதாரமாகும். அந்த ரீதியில் தான் சகோதரர்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலிருந்து இன்று வரை, இல்லை இனி கியாமத் நாள் வரை, முஸ்லிம்கள் என்ற ஒரே காரணத்திற்காக, ஈமான் கொண்ட என்ற ஒரே காரணத்திற்காக மக்கள் தொல்லைகளுக்கும் துயரங்களுக்கும் ஆட்படுத்தப்படுவார்கள் என்பதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சில வாசகங்களை குர்ஆனிலே திரும்ப திரும்ப ரிப்பீட் செய்கிறான், திரும்ப திரும்ப சொல்கின்றான், திரும்ப திரும்ப ரப்புல் ஆலமீன் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகின்றான். சில முஸ்லிம்கள் ஆரம்ப காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், ஒரே இறைவன் அல்லாஹ் என்று கலிமா சொன்னவர்கள், இவர்கள் இந்த கலிமா சொன்ன ஒரே காரணத்திற்காக ஒமா நகமூ மின்ஹும் இல்லா யுமினு பில்லாஹில் அஸீஸில் ஹமீத், எல்லோரையும் மிகைத்த எல்லா புகழுக்கும் உரிய அல்லாஹ்வை ஈமான் கொண்ட ஒரே காரணத்திற்காக அவர்கள் இப்படியெல்லாம் பழிவாங்கப்பட்டார்கள், இப்படியெல்லாம் அவர்கள் கஷ்டப்படுத்தப்பட்டார்கள் என்று ரப்புல் ஆலமீன் ஒரு வசனத்தை சொல்கின்றான். அதே போன்று இன்னொரு வசனத்தை சொல்கின்றான், அல்லதீன உஹ்ரிஜூ மின் தியாரிஹிம் பிகைரி ஹக்கின். இந்த மக்கள், இந்த முஸ்லிம்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அநியாயமான முறையில் தங்களுடைய சொந்த வீட்டிலிருந்து, சொந்த நாட்டிலிருந்து துரத்தப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கின்றன. இவர்களுடைய குழந்தைகள், கோத்திரங்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தங்கள் வீடுகளை விட்டு விரட்டப்பட்டிருக்கிறார்கள். எதற்காக தெரியுமா? இல்லா யகூலு ரப்புன் அல்லாஹ், எங்களுடைய ரப்பு அல்லாஹ் தான் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக. இவர்கள் எப்படியெல்லாம் அலைக்கழிக்கப்பட்டது, கஷ்டப்படுத்தப்பட்டது, துன்பப்படுத்தப்பட்டது, துன்புறுத்தப்பட்டதெல்லாம் அவர்கள் செய்த குற்றத்திற்காக, பாவத்திற்காக அல்ல. மாபெரும் பஞ்சமா பாதகங்களை அவர் செய்துவிடவில்லை. மாறாக இல்லா யகூலு ரப்புன் அல்லாஹ், எங்கள் ரப்பு அல்லாஹ் தான் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக அவர்கள் இப்படியெல்லாம் சித்திரவதை செய்யப்பட்டார்கள் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். அன்புக்குரியவர்களே, இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறு இடங்களிலே ஈமான் கொண்ட ஒரே காரணத்திற்காக, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக, தங்கள் ரப்பு அல்லாஹ் என்று வாக்குறுதி அளித்த ஒரே காரணத்திற்காக அவர்கள் அச்சுறுத்தப்பட்டார்கள், வேதனை செய்யப்பட்டார்கள், தொல்லை கொடுக்கப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள், பாவம் இழைக்கப்பட்டார்கள், பழி வாங்கப்பட்டார்கள். எல்லாம் எதற்காக? அவர்கள் அல்லாஹ் தான் எங்களுடைய இறைவன் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக, ஒரே அல்லாஹ்வை தங்களுடைய இரட்சகனாக ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக. அன்புக்குரியவர்களே, அந்த சஹாபாக்கள் அல்லது அந்த முஸ்லிம்கள் அல்லது எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு முன்னால் வாழ்ந்த முஸ்லிம்கள் எந்த அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக துன்பத்திற்கும் துயரத்திற்கும் ஆட்படுத்தப்பட்டார்களோ அதே ஒரே அல்லாஹ்வை அல்ஹம்துலில்லாஹ் இன்று நமக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். நமக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். ஏனென்றால் ஒரு வசனத்திலே ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், அப்படி ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹ்வுடைய தீனை ஏற்றுக்கொண்டவர்கள், இஸ்லாத்தை வழிமொழிந்தவர்கள், இப்படிப்பட்டவர்கள் உலகத்திலே படக்கூடிய கஷ்டங்கள் சிரமத்திற்கெல்லாம் ரப்புல் ஆலமீன் மறுமையிலே அவர்களுக்கு அவர்கள் உலகத்திலே செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிப்பதற்கு இந்த கஷ்டங்களை சிரமங்களை காரணமாக்கி விடுவான் என்று ரப்புல் ஆலமீன் தன்னுடைய வசனத்தை குறிப்பிடுகின்றான். அருமை சகோதரர்களே, எதற்காக இந்த செய்திகளை சொல்கிறோம் என்றால், எந்த அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக நம்முடைய முன் சென்ற சமுதாயத்தினர்கள், முன் சென்ற முஸ்லிம் சமுதாயத்தினர்கள் சொல்லடா துயரங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் ஆட்படுத்தப்பட்டார்களோ அதே அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட நாங்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட நாம், அதே தீனல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நாம், அதே அல்லாஹ்வை தவிர இறைவன் யாரும் இல்லை என்ற ஏகத்துவ கலிமாவை மொழியக்கூடிய நாம், நமக்கும் சில தொல்லனா துயரங்களும் கஷ்டங்களும் நமக்கு எதிரான சூழ்ச்சிகளும் தினம் தினம் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவற்றை தினம் தினம் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம், அன்றாட பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். சில பேருக்கு அது பார்த்து பார்த்து பழகி போய்விட்டது. ஆமாங்க, நம்மளாம் முஸ்லீம் இல்லை, இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் பண்ணுவோம் அப்படின்னு பழகி போச்சு. சில பேருக்கு அந்த தகவல்களை தெரிவதில்லை, சில பேர் தெரிந்து கொள்ள விரும்புவதும் இல்லை, சில பேர் தெரிந்தாலும் தெரிந்து கொள்ளாமல் கண்டும் காணாத போல் இருந்து விடுகின்றோம். ஆனால் ஏதோ ஒரு வகையிலே நமக்கு எதிரான மிகப்பெரிய சூழ்ச்சிகள், மிகப்பெரிய அநியாயங்கள் திட்டமிட்டு நடத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக நம்முடைய இந்த நாட்டிலே, இந்த இந்திய தேசத்திலே நமக்கு எதிரான சூழ்ச்சிகள், முஸ்லிம்களுக்கு எதிரான சூழ்ச்சிகள் காலாகாலமாக தீட்டப்பட்டு வருகின்றன. நேற்றைய தினம் ஒரு மிகப்பெரிய பயங்கரவாதம், மிகப்பெரிய ஒரு அநியாயம், மிகப்பெரிய குண்டுவெடிப்பு இந்தியாவிலே ஆங்காங்கே வெடித்து விடுமோ, கோயில்கள் தகர்க்கப்பட்டு விடுமோ, பள்ளிவாசல்களில் தீவிரவாதிகள் வந்து அடைக்கலம் புகுந்து விடுவார்களோ, ரயில் நிலையங்களிலே தீவிரவாதிகள் குண்டு வைத்து விடுவார்களோ, விமான நிலையங்களிலே விமானத்திலே குண்டு வைத்து ஆயிரக்கணக்கான மக்களை சாகடித்து விடுவார்களோ என்பது போன்ற ஒரு மாய தோற்றம், ஒரு பரபரப்பு தினம் நேற்றைய தினம் இந்திய அரசாங்கத்தால் கடைபிடிக்கப்பட்டது, அனுசரிக்கப்பட்டது. இது ஏதோ நேற்று ஒரு நாள் நடக்கக்கூடிய கூத்து அல்ல. ஒவ்வொரு வருடம் டிசம்பர் 6 வந்துவிட்டால் ஏதோ மக்களுக்கு மத்தியிலே ஒரு பரபரப்பு, மக்களுக்கு மத்தியிலே ஒரு பயமுறுத்தல், மக்களுக்கு மத்தியில் அச்சுறுத்தல். இந்த பயமுறுத்தல் மூலமாக, அச்சுறுத்தல் மூலமாக முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு என்ன செய்தி சொல்லப்படுகிறது? உன்னை சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் தீவிரவாதிகள், நீ நண்பனாக பழகுவாய், நீ நட்பாக பழகுவாய், நீ தோழனாக நினைப்பாய், நீ உன்னுடைய ஃப்ரெண்டாக நினைப்பாய், ஆனால் அவன் உனக்கு தெரியாமல் தீவிரவாதியாக இருப்பான் என்ற ஒரு மோசமான செய்தியை அரசாங்கத்தாலும் மீடியாக்களாலும் தினம் தினம் வருடா வருடம் சொல்லப்பட்டு முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி விதை விதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற சகோதரர்களே, நேற்றைய தினம் பார்த்தோம், பத்திரிகைகளை செய்தியை பார்த்தால் ஆங்காங்கே பலத்த போலீஸ் பாதுகாப்பு, ரயில் நிலையங்களிலே எல்லா உடைமைகளையும் முழுமையாக சோதித்த பிறகுதான் ரயில் நிலையங்களுக்குள் அனுமதிக்கப்படுகிறார்கள். விமான நிலையத்திலே 7 அடுக்கு பாதுகாப்பு, சட்டமன்றத்துக்கு 10 அடுக்கு பாதுகாப்பு, LIC பில்டிங்க்கு 15 அடுக்கு பாதுகாப்பு, LIC பில்டிங்கே 14 அடுக்கு தான், ஆனால் பாதுகாப்பு 15 அடுக்கு பாதுகாப்பு. இப்படியெல்லாம் பத்திரிகைகளை விளம்பரம் செய்து இத்தனை அடுக்கு பாதுகாப்பு, அத்தனை அடுக்கு பாதுகாப்பு, விமான நிலையத்திற்குள் விசிட்டர்ஸ் நுழைவதற்கு 3 நாட்களுக்கு தடை, தேவையில்லாத பரபரப்பு, தேவையில்லாத அச்சம். இதனால் டிசம்பர் 6 வந்துவிட்டால் முஸ்லிம்கள் எல்லோரும் கையில வெடிகுண்டும் கையுமா சுற்றி கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரத்தில் வேணாலும் அந்த வெடிகுண்டு எங்க வேணாலும் வைத்துவிட்டு சென்று விடுவார்கள். அதனால் முஸ்லிம் மக்கள், மற்ற மக்களே இந்த முஸ்லிம்களிடத்தில் உஷாராக இருந்து கொள்ளுங்கள், டிசம்பர் 6 வந்துவிட்டது. அருமை சகோதரர்களே, எவ்வளவு பெரிய வேதனை இது, எவ்வளவு பெரிய வேதனை. முஸ்லிம்களுடைய மிக பாரம்பரியமான வரலாற்று சின்னமான பாபரி மஸ்ஜித் 20 ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லாஹ்வுடைய இறையில்லம் தகர்க்கப்பட்டது. நடுநிலையான மக்கள் எல்லாம் சொன்னார்கள், அங்கே விழுந்த ஈட்டி அல்லது அங்கே விழுந்த கடப்பாறை பாபரி மஸ்ஜிதுடைய அந்த குப்பாவின் மீது விழவில்லை, எங்களுடைய இதயத்தின் மீது விழுந்தது என்று சொன்னார்கள். நடுநிலையான மக்கள் வேதனைப்பட்டார்கள். இந்தியாவினுடைய இறையாண்மை இடிக்கப்பட்டு விட்டது, இந்தியாவினுடைய சமத்துவம் இடிக்கப்பட்டு விட்டது, இந்த நாட்டிலே எல்லோருக்கும் ஒரே சட்டம், ஒரே நீதி, எல்லோருக்கும் எல்லா உரிமையும் உண்டு, எல்லாரும் இந்நாட்டு மக்கள் என்ற வீர வசனங்கள் எல்லாம் தகர்த்தெறியப்பட்டு விட்டன என்பதை 20 ஆண்டுகளுக்கு முன்பாக பார்த்தவர் அத்தனை பேரும் நேரடியாக பார்த்து கண்ணீர் சிந்தினார்கள். இந்திய முஸ்லிம்கள் மீது உலக மக்கள் எல்லோரும் அனுதாபப்பட்டார்கள். உலக முஸ்லிம்கள் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் அனுதாபப்பட்டார்கள். அருமை சகோதரர்களே, 1992 வரை இந்தியாவை பொறுத்தவரையிலே முஸ்லிம்கள் நாமும் இந்த நாட்டு பிரஜைகள், நாமும் இந்த நாட்டில் உரிமைகள், நமக்கும் இந்த நாட்டில் எல்லா உரிமையும் உண்டு, இந்த நாட்டில் நமக்கு எல்லா விதமான பங்களிப்பும் உண்டு, எல்லா விதத்திலும் உரிமை உண்டு என்று இந்த நாட்டோடு இரண்டர கலந்துதான் இருந்தார்கள் 1992 டிசம்பர் 6 வரை.
என்றைக்கு 1992 டிசம்பர் 6 அன்று பட்டப்பகலிலே இந்தியாவினுடைய மிலிட்டரி குவிந்திருக்கிறது, மாநிலத்தினுடைய காவல்துறை குவிந்திருக்கின்றது, உலகத்திலுள்ள எல்லா சேட்டலைட்டுகளும் நேரடி ஒளிபரப்புகள் நடத்தி கொண்டிருக்கின்றன, மத்தியிலே ஒரு எதிர்க்கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலே, இவ்வளோ பாதுகாப்புக்கு மத்தியிலே பட்ட பகலிலே எப்பொழுது அல்லாஹ்வுடைய இறையில்லம் பாபரி மஸ்ஜித் தகர்க்கப்பட்டதோ அன்றைய தினத்திலிருந்தான் முஸ்லிம்களுடைய நம்பிக்கையும் தகர்க்கப்பட்டு விட்டது. இந்த நாட்டின் மீதும் இந்த ஆட்சியின் மீதும் இந்த ஆட்சியின் நீதியின் மீதும் இருந்த முஸ்லிம்களுடைய நம்பிக்கை தகர்க்கப்பட்டு விட்டது. அன்றிலிருந்த முஸ்லிம்களுக்கு ஒரு இன்செக்யூர் ஃபீலிங், ஒரு பாதுகாப்பற்ற மனநிலை உருவாக ஆரம்பித்து விட்டது. இந்த நாட்டிலே பாவிகள் என்றைக்கு சங் பரிவார்கள் கால் வைத்தார்களோ, என்றைக்கு RSS இயக்கம் இந்த நாட்டிலே குடிப்பு வந்ததோ, விஷப்பாம்பு போன்று விஷ வித்துக்களை எடுத்துக்கொண்டு இந்த நாட்டிலே RSS வந்ததோ, அன்றிலிருந்தே இந்த இந்திய நாட்டினுடைய முஸ்லிம்களுக்கு அழிவு ஆரம்பமாகி விட்டதோ என்ற அச்ச உணர்வு முஸ்லிம்களுக்கு ஏற்பட ஆரம்பித்து விட்டது.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك.
மக்கா ஹஜ் சர்வீஸ், மனநிறைவான இபாதத்துக்கு முழு உத்தரவாதம் மக்கா ஹஜ் சர்வீஸ்.
மௌலானா ஷம்சுதீன் காசிமி அவர்கள் தலைமையில் ஓர் அற்புத ஜியாரத் பயணம். எகிப்து நாட்டின் ஏராளமான அற்புத தலங்கள், பிரமிடுகள், நைல் நதி மற்றும் ஃபிரௌன் சடலம், பாலஸ்தீன் நாட்டின் பரவசமூட்டும் பைத்துல் முகத்தஸ், ஜெருசலேம், ஜெரிகோ, பெத்லஹெம் போன்ற புண்ணிய தலங்கள், நபி மூசா, நபி ஈசா, நபி யஹ்யா, நபி ஷுவைப், நபி தாவூத், அன்னை மரியம் போன்றோர் வாழ்ந்து மறைந்த வாஞ்சைமிகு தலங்கள், புண்ணிய சஹாபாக்கள் அடங்கியிருக்கும் கண்ணிய நினைவிடங்கள், சிரியா தேசத்தின் சீரிய பள்ளிவாசல் மஸ்ஜித் உமையா, ஜோர்டான் நாட்டில் அஸ்ஹாபுல் காஃப் எனும் குகைத் தோழர்களின் குகை, மனிதர்களை மிதக்கச் செய்யும் சாக்கடல் மற்றும் அல் குரான் கூறும் அற்புத தலங்கள் ஏராளம் ஏராளம். இவற்றுடன் சேர்ந்து புனித உம்ராவும்.
இவை அனைத்தும் மௌலானா சம்சுதீன் காசிமீன் அவர்களின் சீரிய வழிகாட்டலில்.
ஏமாற்றத்தை தவிர்க்க உடனே பதிவு செய்வீர்.
புறப்படும் நாள் இன்ஷா அல்லாஹ்
ஜனவரி 14ஆம் தேதி.
மக்கா ஹஜ் சர்வீஸ், நிசாரா பொனான்சா, 813 அண்ணா சாலை, LIC எதிரில், சென்னை.
தொலைபேசி 9445163212.
நீங்கள் பார்க்கலாம், 20 வருடங்களுக்கு முன்பாக இருந்தவர்கள், இளைஞர்களுக்கு 20 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. 20 வருடங்களுக்கு முன்பாக இருந்தவர்கள் நாம் பார்க்கலாம், அப்பொழுது முஸ்லீம்களுக்கு மத்தியில் பெரிய அளவிலே அவேர்னஸ், இது போன்ற விழிப்புணர்வு, இது போன்ற இயக்கங்கள், இது போன்ற நாம் எல்லாம் முஸ்லீம் என்ற உணர்வு, இதெல்லாம் கிடையாது. என்றைக்கு பாபரி மஸ்ஜித் எடுத்தார்களோ முஸ்லீம்களுக்குள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே இயற்கையாக ஈமானுடைய உயிரை அல்லாஹ் துளிர்விடச் செய்தான்.
ஈமானுடைய உயிர் முஸ்லிம்களுக்கு உருவாக ஆரம்பித்தது. நாம முஸ்லிம்கள், நாம் இந்த நாட்டு பிரஜை என்பதெல்லாம் இரண்டாம் பட்சம். நாம் முதலில் இந்த நாட்டுக்கு நாம் முஸ்லிம்களாக இருப்போம், அல்லாஹ்வுக்கு முஸ்லிம்களாக இருப்போம். இந்த நாட்டுக்கு விசுவாசம் அல்ல, முதலில் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு விசுவாசமாக இருப்போம் என்ற உணர்வு அல்ஹம்துலில்லாஹ் ஏற்பட்டது இந்த பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட பிறகுதான். எதிரிகள் நினைத்தார்கள், RSS காரர் நினைத்தார்கள், பாபரி மஸ்ஜிதை இடித்து விட்டால் முஸ்லிம்கள் மனதளவில் தோய்ந்து விடுவார்கள், மனதளவில் ஒடுங்கி விடுவார்கள், அவர்கள் ஒரு காம்ப்ளெக்ஸ் ஏற்பட்டு விடும், அவர்களை பயமுறுத்தி அச்சமுறுத்தியே அப்படியே வாழ்க்கையை ஓட்டி விடலாம். ஏனென்றால் பொதுவாக மனிதனுடைய நிலைமை அதுதான். ஒரு மனிதனுக்கு அவனுடைய உரிமை பறிக்கப்படுகிறது, அவனுக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் கிடைக்கவில்லை, நீதி கிடைக்கவில்லை எனும் பொழுது அவன் மனதளவில் ஒடுங்கி விடுவான், குறுகி விடுவான், கூனி குறுகி விடுவான். அப்படிப்பட்ட நிலைதான் முஸ்லிம்களுக்கும் ஏற்படும் என்று சங் பரிவார்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் முஸ்லிம்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல, இவர்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹ் ரசூலை நம்புபவர்கள், மண்ணை நம்பக்கூடியவர்கள் அல்ல, மறுமை நம்பக்கூடியவர்கள். அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்ட உணர்வை ஏற்படுத்தினான் என்றால், பாபரி மஸ்ஜிதை இடித்தவுடன் இவரெல்லாம் நிலை தடுமாறி விடுவார்கள், நிலை குலைந்து விடுவார்கள், அப்படியே இந்திய நாட்டை விட்டு ஓடி விடுவார்கள், அல்லது முஸ்லீம்கள் எல்லாம் தற்கொலை செய்து கொள்வார்கள், அல்லது இஸ்லாத்தை விட்டு முர்த்ததாக காஃபிராக மாறி விடுவார்கள். தீன் நஹீத்தோ தீன் ஹசார் பாக்கி ரஹேகா ஏக் மசார் என்று இந்த ஆரிய கூட்டம், இந்த பண்டார கூட்டம், இந்த சங் பரிவார் கூட்டம் கூச்சலிட்டார்கள். பச்சா பச்சா ராம்கா பாக்கி சப் ஹராம்கா, இதெல்லாம் அவருடைய கோஷங்கள். பச்சா பச்சா ராம்கா பாக்கி சப் ஹராம்கா, ராமனுடைய பிள்ளைகள் மட்டும்தான் பிள்ளைகள், மற்றவர்களெல்லாம் ஹராத்தில் பிறந்த பிள்ளைகள் என்று கோஷமிட்டார்கள். தீன நஹீத்தோ தீன ஹசார் பாக்கி ரஹேகா ஏக் மசார், இந்த மூன்று பள்ளிவாசலை விட்டுக் கொடுத்து விடுங்கள், அயோத்தி, மதுரா, காசி, இந்த மூன்று பள்ளிவாசலை விட்டுக் கொடுக்கவில்லை என்றால் 3000 பள்ளிவாசல்களை இடிப்போம், ஒரு கபரை கூட விட்டு வைக்க மாட்டோம். இதெல்லாம் அவர்கள் இட்ட கோஷங்கள். நாம் ஒரு பள்ளிவாசலை இடித்து விட்டால், பாபர் மஸ்ஜிதை இடித்து விட்டால் முஸ்லீம்கள் அப்படி நிலை குலைந்து விடுவார்கள் என்று. ஆனால் அருமைக்குரியவர்களே, ஈமானுடைய பக்குவம், ஈமானுடைய தன்மை, ஈமானுடைய உயர்வு அந்த காஃபிர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் எதிர்பார்த்ததுக்கு நேர் மாற்றமான விளைவை அல்லாஹ் ஏற்படுத்தினான். 92க்கு பிறகுதான் இந்திய வரலாற்று முஸ்லீம்களை பற்றி பிற்காலத்திலே வரலாறு எழுதப்படும். ஏனால் அப்பொழுது தனியாக எழுதப்படும், பாபரி மஸ்ஜித் இடிப்புக்கு முன், பாபரி மஸ்ஜித் இடிப்புக்கு பின் என்று எழுதப்படும் வரலாறு. அந்த அளவுக்கு பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட பிறகு 92க்கு பிறகு முஸ்லிம்களுக்கு எப்பொழுது இந்த நம்பிக்கை, இந்த ஆட்சியின் மீது நம்பிக்கை இழந்தார்களோ, இந்த சட்டத்தின் மீது நம்பிக்கை இழந்தார்களோ, நீதியின் மீது நம்பிக்கை இழந்தார்களோ, இந்த அதிகாரத்தின் மீது நம்பிக்கை இழந்தார்களோ, இந்த நாட்டின் மீது நம்பிக்கை இழந்தார்களோ, அவர்களுடைய நம்பிக்கை அப்படியே அல்லாஹ்வின் பால் திரும்ப ஆரம்பித்தது. அல்லாஹ்வின் பால் திரும்ப ஆரம்பித்தது. யா அல்லாஹ், உன்னுடைய உதவி இன்றி இந்த உலகத்தில் நாங்கள் வாழ முடியாது, இந்த பூமியில் வாழ முடியாது, உன்னுடைய உதவி இன்றி இந்த உலகத்தில் நாங்கள் ஜொலிக்க முடியாது, நாங்கள் ஷைன் ஆக முடியாது. எங்களுடைய எதிர்காலம் ரப்புல் ஆலமீனே இந்த ஆட்சியாளர்கள் கையிலோ, இந்த அதிகாரிகள் கையிலோ, இந்த சங் பரிவார் கையிலோ, இந்த நாசமா போன அரசியல்வாதிகள் கையிலோ இல்லை. எங்களுடைய எதிர்காலம் ரப்புல் ஆலமீனே உன்னுடைய கரத்தில் மட்டும்தான் இருக்கிறது என்ற நம்பிக்கை. நாமும் முஸ்லீமாக பிறந்தோம், முஸ்லீமாக வாழ்கிறோம், முஸ்லீமாகவே மரணிக்க வேண்டும் என்ற உணர்வு முஸ்லிம்களுக்கு உறுதியானது எப்பொழுது? அல்லாஹ்வுடைய இறை இல்லம் பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட பிறகு.
ஆனால் பெரிய வேதனை பாருங்கள் சகோதரர்களே, இதுதான் சங் பரிவாருடைய சூழ்ச்சி. இவரே தான் நம்ம RSS நேற்று வந்தாங்க முந்தானத்து வந்தாங்கன்னு இல்லை, அவருடைய நீண்டகால திட்டம் இது. என்ன திட்டமிட்டார்கள்? பள்ளிவாசலை உடைத்தாகிவிட்டது, இழந்தவர்கள் நாம், பள்ளிவாசலை இழந்தவர்கள் நாம், வேதனை நாம் பட வேண்டும், நம் மீது மற்றவர்கள் அனுதாபப்பட வேண்டும். பாவம் முஸ்லீம்கள் பள்ளிவாசலை இழந்துட்டாங்க. 300 வருடங்கள் 400 வருடங்கள் பழமையான பள்ளிவாசல், பாவிங்க திடீர்னு நைட்டோ நைட்டோ ஒரு பூட்டை போட்டானுங்க. கடைசியில் கோர்ட்டு கேஸு வழக்கு கச்சேரி இழுத்தாங்க. கடைசியில் அந்த பள்ளிவாசலே இழந்துட்டாங்க முஸ்லீம்கள். பாவம் இனி அடுத்தடுத்த எத்தனை பள்ளிவாசல் இடிக்க போறானோ என்ற ஆதங்கம் முஸ்லீம்கள் மீது ஏற்பட வேண்டும், ஏற்பட்டது முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு. ஆனால் அதையும் இந்த சங் பரிவாரர்கள் திட்டமிட்டு எவ்வளவு அழகாக திருப்பினார்கள் என்றால், எவ்வளவு அழகாக திருப்பி விட்டார்கள் என்றால், இப்பொழுது டிசம்பர் 6 வந்தால் முஸ்லீம்கள் மீது முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு அக்கறையா ஏற்படுகிறது, ஆதங்கமா ஏற்படுகிறது, இரக்கமா ஏற்படுகிறது, வெறுப்பும் எரிச்சலும் கோபமும் ஏற்படுகின்றது. டிசம்பர் 6 வந்துச்சா இந்த துலுக்க பசங்க வெடிகுண்டு கைமா திரிய ஆரம்பிச்சிட்டானுங்க. இந்த வெறுப்புணர்வு ஏற்பட ஆரம்பித்து விட்டது. டிசம்பர் 6 வந்தாலே முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு முஸ்லீம்கள் மீது ஒரு இனம் புரியாத வெறுப்பு, ஒரு எரிச்சல், ஒரு கோபம். இதைத்தான் சகோதரர்களே ஆங்கிலத்திலே ஹேட் பாலிசி என்று சொல்வார்கள், வெறுப்பு கொள்கை. ஆங்கிலத்தில் அதற்கு ஒரு ஸ்லோகனை சொல்வார்கள், call the dog mad then kill it. ஒரு நாய் ரோட்டில் வந்து கொண்டிருக்கிறது, அந்த நாயை அப்ப ஒருத்தன் கல்லால் அடிக்கிறான், பார்த்தா மற்றவங்க திட்டுவாங்க, ஏம்பா வாயில்லா பிராணி, அப்பாவி பிராணி, அது பாட்டுக்கு போது அல்லாண்டு ஏம்பா அதை அடிக்கிற என்று மற்றவர்கள் அதை ஆட்சேபனை செய்வார்கள். அதே நேரத்திலே அந்த நாயை எடுத்தவுடன் அடிக்காமல் அங்கு வந்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த நாயை பற்றி, அது வருது பாருங்க, அது சரியான வெறி பிடிச்ச நாய், பக்கத்தெருவில் 10 பேரை கடிச்சிருச்சு, ஏத்த தெருவில் 8 பேரை கடிச்சிருச்சு, 4 பேர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறோம், அப்படி இப்படின்னு சொல்லி இல்லாத பொல்லாத அவதூறுகளை அந்த நாயை பற்றி சொல்லிவிட்டால் பிறகு எந்த மக்கள் ஆட்சேபனை செய்வார்கள், அவர்களும் சேர்ந்து கல்லை தூக்குவார்கள், அவர்களும் சேர்ந்து கல்லை தூக்குவார்கள். இந்த ஹேட் பாலிசியை தான் இந்த சங் பரிவார்கள் RSS காரர்கள் இதுவரை இந்தியாவில் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் முஸ்லிம்களை கொல்லும் பொழுது நடுநிலையான மக்கள் அந்த முஸ்லிம்கள் மீது ஆதங்கப்பட்டார்கள், ஆறுதல் சொன்னார்கள், ஏம்பா கொல்றீங்க பாவம் அப்பாவி முஸ்லிம்கள், அவங்களும் இந்த நாட்டு பிரஜைகள் தானே என்று. ஆனால் அவர்களுக்கு எதிராக இது மோசமானவர்கள், தீவிரவாதிகள், கையில் வெடிகுண்டோடு சுத்தக்கூடியவர்கள், டிசம்பர் 6 வந்து விட்டாலே ரயிலில் குண்டு வைப்பார்கள், பிளைட்டில் குண்டு வைப்பார்கள், சட்டமன்றத்தில் குண்டு வைப்பார்கள், பாராளுமன்றத்தில் குண்டு வைப்பார்கள், LIC பில்டிங்கில் குண்டு வைப்பார்கள், உன் வீட்டு வாசலில் குண்டு வைப்பார்கள், உன் தலைமாட்டில் குண்டு வைப்பார்கள். இப்படியெல்லாம் முஸ்லிம்களை பற்றி வெறுப்பை ஏற்படுத்தி விட்டால் எந்த நடுநிலையான மக்கள், சாமானிய மக்கள் இந்த மக்களுக்கு ஆதரவு, முஸ்லிம்களுக்கு ஆதரவு கொடுப்பார்களோ அந்த மக்களும் சேர்ந்து இவர்களுக்கு எதிராக ஆயுதங்களை தூக்க வைக்க வேண்டும்.
மக்கா ஹஜ் சர்வீஸ், மனநிறைவான இபாதத்துக்கு முழு உத்தரவாதம் மக்கா ஹஜ் சர்வீஸ்.
இன்ஷா அல்லாஹ் இவ்வாண்டு புறப்படும் முதல் உம்ரா குழு மௌலானா சம்சுதீன் காஸ்மி அவர்கள் தலைமையில்
குடும்பத்தோடு புனித ஹரமில் கொண்டாட மக்கா ஹஜ் சர்வீஸ்.
மிக குறைவான சலுகை கட்டணம்.
புறப்படும் நாள் இன்ஷா அல்லாஹ்.
ஜனவரி மாதம் 24ஆம் தேதி.
தொலைபேசி 9445163212.
அருமை சகோதரர்களே, அந்த சூழ்ச்சியிலே வெற்றி பெற்று விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும்.
அந்த சூழ்ச்சியில வெற்றி பெற்று விட்டார் என்று சொல்லலாம் ஓரளவு. ஏனென்றால் அவ்வளவு மோசமான பிரச்சாரம். அது மட்டுமல்ல, இழந்தவர்கள் நாம், பள்ளிவாசல் இழந்தவர்கள் நாம், அனுதாபப்படத்தக்கவர்கள் நாம், இரக்கப்படத்தக்கவர்கள் நாம். ஆனால் எப்படி சூழ்நிலை திருப்பிவிட்டார்கள், மாசை எப்படி திருப்பிவிட்டார்கள்? நமக்கு எதிராக நம்மை பயங்கரவாதிகளை போன்றும், நம்மை எல்லாம் அநியாயக்காரர்களை போன்றும். யார் பயங்கரவாதி? பள்ளிவாசலை இடித்த அத்வானி பயங்கரவாதி, உமாபாரதி பயங்கரவாதி, அசோக் சிங்கல் பயங்கரவாதி என்று லிபரான் கமிஷன் நேரடியாக அறிக்கை கொண்டு பிரதமரத்தில் தாக்கல் செய்கிறது. அத்வானி பள்ளிவாசல் இடித்தார் பயங்கரவாதி. ஒரு பாராளுமன்றத்தை இடிக்க வந்தவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த அயோக்கியர்கள் அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை இடித்தவர்கள் என்று உறுதியாக அனுமானமாக நீதிபதியால் தீர்ப்பளிக்கப்பட்ட பிறகு இன்று வரை அவர்கள் மீது ஒரு துரும்பு கூட விழுவதற்கு இந்த ஆட்சியோ இந்த நீதியோ இந்த அதிகாரமோ சம்மதிப்பதில்லை. ஆனால் பிரச்சாரம் எப்படி? முஸ்லிம்களுக்கு எதிரான பிரச்சாரம். டிசம்பர் 6 வந்துவிட்டால் இயற்கையாக யார் மீது வெறுப்பு வர வேண்டும்? பொதுஜனங்களுக்கு அத்வானி மீது வெறுப்பு வர வேண்டும், அசோக் சிங்கால் மீது ஒரு வெறுப்பு வர வேண்டும், உமா பாரதி மீது கோபம் வர வேண்டும். ஆனால் அதையும் அப்படியே திருப்பி முஸ்லிம்கள் மீது வெறுப்பு வரும் பட்சத்திலே, இதுவரை 20 ஆண்டுகள் ஆகிவிட்டன பள்ளிவாசல் இடித்து. எத்தனை டிசம்பர் 6 குண்டு வெடித்தது? ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியுமா? எத்தனை டிசம்பர் 6 வெடித்த குண்டுகளை முஸ்லீம்கள் வைத்தார்கள்? இந்த வருடம் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? ஒரு பிளாஸ்டிக் பந்து, அதுல ஒரு சின்ன ஒரு ஒயர், ஒரு 2 பேட்டரி உள்ள போட்டு ரோட்ல போட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். குண்டு, வெடிகுண்டு. யார் வீட்டில் பிளாஸ்டிக் பந்து இல்லை? யார் வீட்டில் 2 பேட்டரி இல்லை? யாருடைய வீட்டில் ஒரு 2 இன்ச்சு அங்குலம் 2 அங்குலம் ஒயர் இல்லை, மின்சார ஒயர் இல்லை? கேட்டா இது பாம். எவனோ ஒரு அயோக்கியன், ஒரு RSS காரன், ஒரு இந்து முன்னணிக்காரன், ஒரு விஸ்வ இந்து பரிஷத்காரன், ஒரு பஜ்ரங் தள்காரன், எவனோ ஒரு அயோக்கியன் மாம்பழம் ரயில்வே ஸ்டேஷன்லையும் திருச்சிலையும் கொண்டு போய் ஒரு பிளாஸ்டிக் டப்பால ஒரு ஒயரை வச்சுட்டு போயிட்டான். அவனுக்கு நல்லா தெரியும் இது வெடிகுண்டு அல்ல, ஒண்ணு அல்ல, முஸ்லீம்கள் மீது அவதூறு ஏற்படுத்த வேண்டும். அதை யாரோ துப்புரவு செய்யறவங்க பார்க்கறாங்க, போலீஸ் சொல்றாங்க. அந்த பார்த்து போலீஸே சொல்லுது, ஒன்னும் இல்லைங்க, ஏதோ பிளாஸ்டிக்ல ஒயரை வச்சுட்டு போயிருக்கான் சும்மா பயமுறுத்துறதுக்காண்டி. உடனே மீடியாக்கள் என்ன, டிசம்பர் 6 வருவதை முன்னிட்டு, எப்ப 5 நாளைக்கு முன்னாடி நடக்குது, டிசம்பர் 6 வருவதை முன்னிட்டு, டிசம்பர் 6 பொத்தாம்போ சொன்னாலும் பரவாயில்ல, பாபரி மஸ்ஜித் இடிப்பு தினத்தை முன்னிட்டு சுபயோக சுபலக்கினத்தில் இத்தனாம் தேதி இத்தனை ரயில்வே ஸ்டேஷனில் இவர் கொண்டு குண்டு வைத்தார். அருமை சகோதரர்களே, எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்கள். அது மட்டுமல்ல, இந்த மீடியாக்கள் பிரச்சாரம் தாண்டி இப்பொழுது சங் பரிவார்கள் வெகுஜன மீடியா என்று சொல்லக்கூடிய சாதாரண இந்திய மக்களை பொறுத்தவரையிலே இவர்களெல்லாம் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். ஸ்கிரீன்ல, திரையிலே, ஒரு சினிமா திரையிலே ஒரு வில்லன் கையில கத்தியோடு சண்டை போடுகிறான், ஹீரோவுக்கு கையில கத்தி இல்லை. அதை பார்த்து வீட்டில் எடுத்துட்டு போய் கத்தி எடுத்துட்டு வந்து இந்தா புடி தலைவரே என்று ஸ்கிரீனை நோக்கி எறியக்கூடிய அப்பாவி பாமர பைத்தியக்கார ஜனங்கள் இதுகள்.
நம்ம தலைவன் கையில கத்தி இல்லாம சண்டை போடுறதா, வில்லன் குத்திரா என்ன பண்றது, இந்த புடி தலைவரை கத்தியை சொல்லி தூக்கி எறிந்த கூட்டம் இது. இந்த கூட்டத்தை பயன்படுத்தி இவர்கள் நம்பக்கூடிய சினிமாவையும் சினிமா ஹீரோக்களையும், அந்த சினிமா ஹீரோக்களில் உள்ள நம்முடைய சங் பரிவார சிந்தனையாளர்களை தேடி எடுத்து அவர்களை வைத்து இந்த முஸ்லிம்களை மேலும் மேலும் கருவறுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் சமீபத்தில் எவனோ ஒரு பைத்தியக்கார சினிமா நடிகன் அவன் RSS இயக்கத்திற்கு ஒரு பெருந்தொகை நன்கொடையாக கொடுத்தான். கொடுத்துவிட்டு என்ன தெரியுமா சொன்னான்? RSS இயக்கம் மிகவும் நல்ல இயக்கம், அதனால் நான் நன்கொடை கொடுத்தேன் என்று சொன்னான். நல்ல இயக்கம், அதனால் நன்கொடை கொடுத்தேன் என்று சொன்னான். இப்பொழுது அந்த நல்ல இயக்கத்தினுடைய உண்மை வெளியே தெரிந்து விட்டது. இந்த அயோக்கியனை நம்முடைய முஸ்லீம் அப்பாவி இளைஞர்கள் கூட விவரம் தெரியாம தளபதி என்று தலையில் வைத்துக் கொண்டாடுகின்றன. இளைய தளபதி, இந்த மூதேவிக்கு பேரு. இந்த இளைய தளபதி இப்ப அயோக்கியத்தனமான ஒரு படத்துல எப்படி முழுக்க முழுக்க முஸ்லிம்களுக்கு எதிராக, முழுக்க முழுக்க முஸ்லிம்களுக்கு எதிராக. இது ஏதோ இப்ப புதுசா நடக்கிறதல்ல. சில ஆண்டுகளுக்கு முன்பாக பம்பாயில அவ்வளவு மோசமான கலவரம் நடந்தது. முஸ்லிம்கள் 100க்கு 100 பாதிக்கப்பட்டார்கள், பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள், தீ வைத்து கொளுத்தப்பட்டார்கள். அந்த பம்பாய் கலவரத்தை பற்றி தமிழ்நாட்டு பிராமணன் ஒருத்தன் படம் எடுத்தான். தமிழ்நாட்டு பிராமணன் ஒருத்தன் படம் எடுத்தான். சரி, பம்பாய் கலவரத்தை பத்தி எடுக்க போறான்டா உடனே சரி அங்க நடந்த அநியாயங்களை மக்களுக்கு போட்டு காட்ட போறான் போல தெரிஞ்ச உடனே என்ன படம் எடுத்தான்? படம் எடுத்து முடிச்ச பிறகு நேர பம்பாய்க்கு போய் இன்டர்நேஷனல் ரவுடியான பால் தாக்கரேவுக்கு முதல்ல போட்டு காட்டினான். போட்டு காட்டி அவன் பார்த்து ஓகேன்னு சொன்னதுக்கு பிறகுதான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணான். பிறகுதான் தெரிந்தது அந்த படத்தில் என்ன காட்டினா, முஸ்லீம்கள் அடிச்ச மாதிரியும் முஸ்லீம் அல்லாதவர்கள் பாதிக்கப்பட்ட மாதிரியும், ஒரு முஸ்லீம் பெண் தன்னுடைய பர்தாவையும் புர்காவையும் கலட்டி எரிஞ்சிட்டு ஒரு பார்ப்பனோடு ஓடி போற மாதிரியும், இந்த மாதிரி முஸ்லீம் பெண்களே நீங்களும் ஒரு பாப்பான் கிடைச்சா அவன் பின்னாடி ஓடுங்க என்று சொல்லித் தருவதை போன்ற அந்த படம் இருந்தது. கடைசியில் அல்லாஹ் பார்த்து அவன் வீட்டிலையும் ஒரு குண்டு விழுந்த பிறகுதான் அவன் பயந்தான், அடங்கினான். இந்த பார்ப்பனன் செய்தான். அதற்கு பிறகு நடந்தது, இங்கே தமிழகத்திலே கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை இருக்கக்கூடிய அத்தனை தீவிரவாதிகளையும் எங்கள் கேப்டன் தான் வந்து ஒடுக்கப் போகிறார் என்று அவன் இருக்கிற எல்லா தீவிரவாதிகளையும், இதெல்லாம் சிரிக்கிறதுக்கான சொல்ற சகோதரர்களே, நம்முடைய சமுதாயத்திற்காக இழைக்கப்படக்கூடிய அநியாயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை அத்தனை தீவிரவாதிகளையும் முஸ்லிம்களாக, தாடி வைத்தவர்களாக, தொப்பி போட்டவர்களாக காட்டிக் கொண்டிருந்தான். எந்த அளவுக்கு வேதனை தெரியுமா? இதையும் கேட்டு சிரிக்காதீங்க, வேதனையை பகிர்ந்து கொள்கிறேன் உங்களுக்கு மத்தியிலே. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு மழுங்கடிக்கப்பட்டு விட்டோம் என்றால் இதையெல்லாம் தமாஷாகவும் சிரிப்பாக எடுக்கக்கூடிய அளவுக்கு இதனுடைய சீரியஸ்னஸே நமக்கு புரியல. ஒரு முறை திருச்சியிலிருந்து சென்னை வருவதற்காக மலைக்கோட்டை ட்ரெயினில் ஏறி உட்காருகிற சூட்கேஸோட ஏறி உட்கார்ந்த பிறகு சரி கொஞ்சம் ஏதாவது ஃப்ரூட்ஸ் வாங்கலாம்னு சொல்லி சூட்கேஸை வச்சுட்டு கீழே இறங்க போறேன். அங்கே இருந்த ஒரு நாலஞ்சு, எல்லாமே பெரும்பாலும் பிராமணர்கள் தான் நினைக்கிறேன், ஒரு நாலஞ்சு பேர் உட்கார்ந்து எல்லாரும் இதை ஏற இறங்க பார்த்துட்டு, சார் கொஞ்சம் சூட்கேஸையும் எடுத்துகிட்டே போறீங்களா? நான் சொன்னேன், இப்போ வெடிக்காதுங்க, அரியலூர் தாண்டோன்னு தான் வெடிக்கும்.
சகோதரி, எப்படிப்பட்ட வேதனை பாருங்கள், எப்படி எவ்வளவு பெரிய பிரச்சாரம் பாருங்கள், அவதூறு பிரச்சாரம். ஒரு தாடி வச்ச ஒரு முஸ்லீம் சூட்கேஸோட போய் ட்ரெயின்ல உட்காந்து சூட்கேஸை வச்சுட்டு கீழே இறங்கினாண்டா அவன் குண்டு வச்சுட்டு தான் போறான். சார் சூட்கேஸை எடுத்துட்டே போறீங்களா? இப்போ நான் அவருக்கு பதில் சொன்னேன், இங்கே வெடிக்காத அரியலூர் தாண்டி தான் வெடிக்கும்னு சொல்லி நான் வச்சுட்டு போயிட்டேன், இறங்கி போயிட்டேன் பணம் வாங்குறதுக்கு, பயந்து சாகு அப்படின்னு சொல்லி. அப்புறம் வந்த பிறகு அவளுக்கு அரை மணி நேரம் உட்காந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணேன். அரை மணி நேரம் நான் இங்கே சொன்னீங்க இந்த வார்த்தை எங்கள் மனசு எந்த அளவுக்கு உண்டிங்க இருக்கும், எந்த அளவுக்கு எங்களை பாதிக்கப்பட்டிருக்கும், இதெல்லாம் மீடியாக்கள் செய்யக்கூடிய அவதூறு அநியாயம் சொல்லி அவங்களுக்கு விளக்கம் சொன்னேன். எதற்காக சொல்லேன் சகோதரே, இப்படி சினிமாக்களை வைத்து அநியாயக்காரர்கள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் முஸ்லீம்களுக்கு எதிராக, இஸ்லாத்திற்கு எதிராக அவதூறு பிரச்சாரம். பாதிக்கப்பட்டது நாம, பாபரி மஸ்ஜிதை பாதிக்கப்பட்டது நாம, ஆனால் பிரச்சாரம் நமக்கு எதிராக. பம்பாய் கலவரத்தில் பாதிக்கப்பட்டது நாம, எடுக்கப்பட்ட படம் நமக்கு எதிராக. அடுத்து குஜராத் கலவரத்தில் முஸ்லீம்கள் எவ்வளவு அநீதம் இழைக்கப்பட்டார்கள், நம்ம எல்லாருக்கும் தெரியும், எவ்வளவு பாதிக்கப்பட்டார்கள். அதை பற்றி இங்குள்ள ஒரு பார்ப்பனன், ஒரு பார்ப்பனவன், ஒரு காம வெறி பிடித்த கமலஹாசன் என்பவன் அவன் படம் எடுக்கின்றான். அந்த படத்திலே இதெல்லாம் நான் பார்த்து சொல்லல, நண்பர்கள் பார்த்தவர்களும் சொன்னது. அந்த படத்தில் ஒரு காட்சி வருகிறதா, யாரோ ஒரு அவனோட ஜெயிலில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் தீவிரவாதி, அந்த தீவிரவாதி சொல்றானா, என்ன குஜராத்தில் வந்து கலவரத்தில் என் மனைவியை கற்பழிச்சு கொன்னுட்டாங்க, அதனால நான் தீவிரவாதியா மாறினேன் அப்படின்னு சொன்னானா. உடனே அந்த பார்ப்பன கமலஹாசன் பதில் சொல்கிறான், எப்படி, ஏன் உனக்கு தான் 4 கல்யாணம் பண்ணிக்கலாமே, அந்த பொண்டாட்டி போனா என்ன, இன்னும் 3 பொண்டாட்டி கட்டி என்ஜாய் பண்ண வேண்டியதானே. எவ்வளவு பெரிய வேதனைங்க இது. அப்ப இந்த வெகுஜன படத்தை பார்க்கக்கூடியவர்கள், இந்த வெகுஜனத்தை மீடியாக்களை பார்க்கக்கூடியவர்கள் பாமர மக்கள் நினைப்பார்கள், ஆமா வாஸ்தவம் தானே, குஜராத்தில் என்ன 1000 முஸ்லீம் கொன்னா என்ன, அவன் பொண்டாட்டி கற்பழிச்சா என்ன, தீ வச்சு கொளுத்துனா என்ன, இவன் வேற 4 மனைவி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதானே. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்கள் சகோதரர்களே. அந்த அயோக்கிய கமலஹாசன், பார்ப்பன கமலஹாசன், காம வெறி பிடித்தவன், உங்களுடைய காமத்தையும் ஆபாசத்தையும் அசிங்கத்தையும் பாவிகளே உங்களுடைய சினிமாவில் வைத்துக் கொண்டுக் கொள்ளுங்கள். ஏன் எங்களுடைய இஸ்லாத்தோட முஸ்லீம்களோடு விளையாடுகிறீர்கள்? ஏன் எங்களுடைய உணர்வுகளோடு விளையாடுகின்றீர்கள் பாவிகளா? உங்களுக்கு காம முக்கியம், ஆபாசம் முக்கியம், அசிங்கம் முக்கியம். அந்த அசிங்கத்தையும் ஆபாசத்தையும் உங்களுடைய சினிமாவிலே வைத்து தொலையுங்கள். ஏன் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை வம்புக்கு இழுக்கிறீர்கள்? கட்டுக்கோப்பான கண்ணியமான இந்த சமுதாயத்தை ஏன் பழிவாங்குகிறீர்கள் பாவிகளா? இப்பொழுது படம் எடுக்க போகிறானாம், அதிலும் ஆப்கான் தீவிரவாதிகளை பற்றி இந்த அயோக்கியர்கள் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? நாங்கள் கரண்ட் ட்ரெண்டை தான் நாங்கள் படமா எடுக்கிறோம், என்ன நடக்குதோ அதை தான் நாங்கள் படமா எடுக்கிறோம். அப்படி உண்மையிலேயே நீங்கள் வக்குள்ளவர்களாக, திறமை உள்ளவர்களாக, அல்லது ஆண்மை உள்ளவர்கள் பொட்டைகளாக ஆண்மை உள்ளவர்களாக இருந்தால் நீங்க யாரை பற்றி படம் எடுக்க வேண்டும்? 2000 முஸ்லீம்களை கொன்று குவித்தானே அந்த நரேந்திர மோடியை பற்றி படம் எடுக்க வேண்டும். ஆங்காங்கே பள்ளிவாசல்களிலே சம்ஜோதா எக்ஸ்பிரஸிலே ரயில்களிலே குண்டு வைத்தானே அந்த சுவாமி அசீமானந்தாவை பற்றி படம் எடுக்க வேண்டும். பெண் சாமியார் மாயா கோனிகா என்ற பெண், குஜராத்தினுடைய அமைச்சரவையில் பெண்ணாக இருந்த பெண், அமைச்சராக இருந்த பெண், அந்த பெண் தூண்டித்தான் கலவரம் நடந்தது என்று தண்டிக்கப்பட்டு ஜெயிலில் இருக்கிறாளே, அவளை பற்றி படம் எடுக்க திராணி இருக்கிறதா அவர்களுக்கு? போலி என்கவுண்டர் நிகழ்த்தி முஸ்லிம்களை கொன்று குவித்த அயோக்கியன் ரவுடி அமித்ஷா என்ற குஜராத் அமைச்சர் இப்பொழுது மறுபடியும் அவனுக்கு இந்த நரேந்திர மோடி சீட் கொடுத்திருக்கின்றான். அந்த அமித்ஷாவை பற்றி படம் எடுக்க தைரியம் இருக்கிறதா உங்களுக்கு?
நாங்கள் ட்ரெண்டை தான் படம் எடுக்கிறோம், கரண்ட் ட்ரெண்டை படம் எடுக்கிறோம் என்றால் இதெல்லாம் கரண்ட் ட்ரெண்ட் இல்லையா? இதெல்லாம் ஃபேக்ட் இல்லையா? இதெல்லாம் உண்மை இல்லையா? இதை தைரியம் படம் எடுப்பதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? சரி, இந்த உலக நாயகன்களுக்கு நாங்கள் உலக பிரச்சனை தான் எடுப்போம் என்று சொன்னால் உலகத்தில் அமெரிக்கா செய்த அட்டுழியங்களை பற்றி படம் எடுக்க தைரியம் இருக்கிறதா? ஆப்கான் தீவிரவாதிகளை பற்றி படம் எடுக்கின்றானே, அதே ஆப்கானிலே எத்தனை அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள். ரமதான் மாதத்திலே நோன்பு வைக்க வழி இல்லாமல், சஹர் வைக்க வழி இல்லாமல் குண்டு போட்டு பச்சில குழந்தைகள் கொல்லப்பட்டார்களே. அந்த அயோக்கிய அமெரிக்காவை பற்றியோ, அந்த பில் கிளின்டனை பற்றியோ, அந்த ஜார்ஜ் புஷ்ஷை பற்றியோ படம் எடுப்பதற்கு திராணி இருக்கிறதா இந்த பெட்டைகளுக்கு? அருமைக்குரியவர்களே, இதெல்லாம் இஸ்லாத்திற்கு எதிராக நம்முடைய நாட்டில் செய்யப்படக்கூடிய சூழ்ச்சிகள். இங்கே இயக்குநர்கள் வேறாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் இயக்கக்கூடிய ஒரிஜினல் இயக்குநர்கள் சங் பரிவார்கள், RSS காரர்கள். இப்படிப்பட்ட சூழ்ச்சிகளை நாம் கேள்விப்படும் போதெல்லாம், இப்படிப்பட்ட சூழ்ச்சிகளால் நாம் அங்காளாய்க்கப்படும் போதெல்லாம், இப்படிப்பட்ட சூழ்ச்சிகளால் நாம் வேதனைப்படும் போதெல்லாம், எப்படி பத்ர் போரிலே சஹாபாக்களுக்கு இன்னும் அதிகம் அதிகமாக உங்களுக்கு எதிராக சூழ்ச்சிகள் செய்யப்படுகின்றன என்று சொன்ன பொழுது அவர்கள் மனம் தளர்ந்து விடவில்லை, வெக்ஸ் ஆயிடல, விரக்தி ஆயிடல. என்ன இதெல்லாம் முஸ்லீமா இருக்கலாம் நமக்கெல்லாம் நடக்குது, ஆனால் இஸ்லாத்துக்கு போயிடலாமா என்று எந்த சஹாபி நினைக்கவில்லை. இதுவரை உலகத்தில் எந்த முஸ்லீம் அப்படி யோசித்ததில்லை. எங்கெங்கெல்லாம் முஸ்லீம் வேதனைப்படுகிறார்களோ எந்த ஒரு இடத்திலும் நான் முஸ்லீமா இருப்பதனால்தான் எனக்கு இப்படிலாம் நடக்கிறது, ஆகவே நான் இஸ்லாத்திற்கு போய்விடுகிறேன் என்று எந்த முஸ்லீம் இஸ்லாத்திற்கு போனதா சரித்திரம் கிடையாது சகோதரர்களே. அல்லாஹ் போக விட மாட்டான். அதுதான் இந்த ஈமானுடைய ஸ்பெஷாலிட்டி, ஈமானுடைய சிறப்பம்சம். அதே ஈமானை பெற்றக்கூடிய நாம் நாளுக்கு நாள் நம்முடைய தவக்குல், நம்முடைய தக்வா, நம்முடைய இரையச்சம் அதிகப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் மீது உறுதிமானம் ஏற்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாத்தின் மீது இன்னும் அதிகமாக உறுதியாக வேண்டும். நான் வாழ்ந்தாலும் செத்தாலும் உண்மையான முஸ்லிமா சார்வேன், 100க்கு 100 முஸ்லிமா சாவேன். அல்லாஹ் வாய்ப்பளித்தால் ரப்புல் ஆலமீனே உன்னுடைய தீனல் இஸ்லாத்திற்காக என்னுடைய உயிரை தியாகம் செய்யும் ஷஹீதாக சாவேன் என்று உறுதி எடுக்க வேண்டும் நாம் ஒவ்வொருவரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய பாக்கியத்தை நமக்கு தருவானாக. ஈமானோடு வாழக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய சந்ததியினர்களுக்கும் நம்முடைய பிள்ளை குட்டிகளுக்கும் நம்முடைய வருங்கால காலங்காலமாக இந்த உலகத்தில் இந்த இந்தியாவில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லீம்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.